அம்மா கூட எங்களை பற்றி தவறாக பேசி இன்றைக்கி ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்குது. அங்கே போய் இங்கே போய் இன்னைக்கு காலையில் அந்த புள்ள எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஃபோன்லேயே பேசிட்டேன். நான் நான் நைனா நீங்களா நைனா என்னை திட்டினீங்க, நான் பேட்டியிலே சொல்லிட்டேன், நான் அவர் நைனா என்னை திட்ட மாட்டாருன்னு நான் சொல்லிட்டேன். திராவிட பல்கலைக்கழகம்னு எங்கே இருக்குது?
ஆ
ஹைதராபாத்லேயும் இருக்குது. யூனிவர்சிட்டியே திராவிட திராவிடியன் யூனிவர்சிட்டி. இந்த திராவிடியன் யூனிவர்சிட்டி இருக்கிறதே ரொம்ப கூ ரொம்ப கூமுட்டைகளுக்கு தெரியாது, ரொம்ப கூமுட்டைகளுக்கு தெரியாது.
யாழ்ப்பாணத்தில் எங்கள் நூலகம் இருக்குது. இது எங்கள் நாடு, நாங்கள் எங்கள் தனி நாடு வேணும். இப்போ இப்போ கேட்குறாரு எங்கள் நாடு வேணும்னு கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம், ஆளை விடுங்க ஆளை விடுங்கன்னா இவங்க ஆட்சி அமைச்சிட்டாங்களா சொல்லுங்க? ஆட்சி அமைச்சிட்டாங்களா?
நீங்கள் நீங்கள் ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுத்து எப்படி ஆட்சி அமைக்க முடியும்?
மக்கள் இல்லை, ஐயாயிரம் கொடுத்தோம், பத்தாயிரம் கொடுத்தோம், போ வேற ஏதாவது கூட பண்ணணும்.
அப்புறம் ஆ ஆடு வெட்டி கடி விருந்து வைக்கிறீங்க நீங்கள்.
ஏ சும்மா இருங்க சார், நாங்கள் எதை வேணாலும் பண்ணுவோம்.
ஆ அப்பங்காரன் ஐநூறுரூவாய் அங்கே எடுத்து போயிடுறான் டாஸ்மாக்கு.
யார் போக சொன்னா? நாங்கள் வா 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 வான்னு கையை பிடிச்சி கூப்பிட்டோமா?
நீங்கள் திறக்கலன்னா அவன் எப்படி குடிப்பான்?
நான் நீங்கள் தர நீங்கள் குடிக்கிறத நிப்பாட்டுமா, நாங்கள் மூடுறோம்.
மூடுங்க. அது இது இது
குடிக்கிறத நிப்பா, வியாபாரம் நடக்கலைன்னா கடையை
அது
எப்படிமா இருக்கு?
மூடிடுவோம்ல.
இந்த கேள்வி
எப்படி சமூக நீதியை
ஏ இருமா,
எப்படி இருக்கு?
பத்தி பேசுறீங்க?
காட்டுறேன்,
நீங்க தான் மூவாயிரத்தி
ஏ
நான் காட்டுறேன்,
ஐநூறு கவுண்டர்ஸ். இது மட்டும் இல்லாம டாஸ்மாக்ல வேலை பார்க்கக்கூடிய
லூ இங்க பாரு, இதெல்லாம்
நான் காட்டுறேன்.
ஊழியர்களை டார்கெட் கொடுக்குறீங்க.
லூசு லூசுத்தனமான கேள்வி கேட்குற, அவரும் அது மாதிரி பேசுறாரு.
கேட்டா லூசு,
இங்க
ம்
கேட்டா லூசு.
பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ம்
கடை வந்து நாங்கள் புதுசாக திறக்கல, ஏற்கனவே இருக்க கடையில் கூட்ட நெரிசல் தாழாமல் இருக்கிறதுனால
ஓ,
ம் கவு கவுண்டரு.
கவுண்டர், தனி கவுண்டர், உள்ளுக்குள்ளேயே ஒரு கவுண்டர்.
ம்
இப்போ இந்தம்மா டேபிள், இந்தம்மா இது டேபிள்,
கவுண்டர்ஸை தான் சொல்றோம் மூவாயிரத்தி ஐநூறுன்னு.
ரேஷன் கடையில் ரேஷன் கடையில் பருப்பு கிடையாது,
இருங்க ஐயா, இது டேபிள் ஒன்று தானே.
ஆடு விருந்து கிடையாது, புடவை கிடையாது, வேட்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. தேர்தல் அறிக்கை நாளைக்கு கொடுங்க, ஒருத்தன் ஓட்டு போடுறான்னு பார்த்தா உங்களுக்கு கொடுங்கன்னா வர மாட்டேங்கிறீங்க.
பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸு, அங்கே ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் வாடகைக்கு ஒரு பங்களா, ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர்
நாங்கள் தான் ஒரே வருஷத்தில்.
ஐயா, அதே போல வந்து வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
வேலைக்கு.
இன்று நம்முடன் இணைந்திருப்பவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு ஐயா அவர்களும். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல அரசு அலுவலகங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அரசு பூங்காக்கள், நூலகங்கள், இது போன்ற எல்லா அமைப்புகளிலுமே கலைஞர் கருணாநிதியோட பெயர் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் இந்த சிலைகள் எல்லாமே வந்து உடைக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது உடைக்கப்படும்னா கா சரி, நாங்கள் வந்து உ உடைக்கி இவங்க கோவப்படுறாங்க, உடைக்கணும்னு கோவப்படுறாங்க. இப்போ வந்து தம்பி விஜயை கூட சொல்கிற போது, தம்பி இந்த பக்கம் போ போன்னு இந்த பக்கம் போ, நடுவில் போனால் லாரி அடிச்சு சொல்கிறோம், ஐயோ லாரி அடிச்சுன்னு சொல்லிட்டார், லாரி அடிச்சு சொல்கிறார். உடைக்க போகிறேன் தகர்க்க போகிறேன்னா இது வந்து எங்களுடைய எதிர்ப்பை வந்து வாயால் பதிவு பண்ணுறது. இதனால் போய் நாங்கள் வந்து உடைச்சிருவோம் அது பண்ணுறோன்னா அன்னைக்கு கால சூழ்நிலை எப்படி இருக்கு பார்த்துட்டு நாங்கள் பண்ணுவோம். தெரியுதா? இதை பெருசாக நினச்சிக்கிட்டு நான் என்ன, ஒரே ஒரு காரணம் தான்மா, ஒரே ஒரு காரணம் தான். மூன்று பேருக்கு அங்கே வந்து கல்லறை இருக்குது, திராவிடர்கள் கல்லறை இருக்குது. நீங்கள் கல்லறை வச்சிருக்கீங்க, ஆளுங்கட்சி இருந்தீங்க, அதெல்லாம் சரி. ஆனால் எங்களுடைய முன்னோர்கள் பல பேர் இந்த மண்ணிற்காக தன்னுடைய வாழ்வை இழந்து போய் மண்ணுடைய உரிமைக்காக போராடிருக்காங்க. அவர்களுடைய சிலைகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இந்த அறுபத் அறுபது அறுபத்தஞ்சு ஆண்டு காலமாக திறந்து வைத்திருக்கிறீர்கள். இதனுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் உடைச்சிருவோம்னு நாங்கள் சொல்கிறது. தெரியுதுங்களா? ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அந்த திமுக காரவங்கெல்லாம் எல்லாருமே ஆயோ seeman உடைச்சிருன்னு சொல்லிட்டார். தன்னுடைய தன் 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 தன்னிடத்தில் இருக்கிற அதாவது குறையை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் அதை சொல்கிறேன். நீங்கள் வச்சா நாங்கள் ஏன் இதெல்லாம் சொல்ல போகிறோம்? நாங்கள் ஒரு காலத்தில் வந்து இந்த கட்சியை ஏற்றுக்கிட்டு நாங்கள் போராடியவர்கள் தானே. நீங்கள் பண்ணுன பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு அதாவது மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்க, தமிழ்நாட்டில் பேசுகிறீங்க, தமிழாட்சி வேணும்னு வந்து பேரணி வைக்கிறீங்க, பொதுக்கூட்டம் வைக்கிறீங்க, மாநாடு வைக்கிறீங்க, எல்லாம் பேசுகிறீங்க, தமிழ் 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 தமிழ்னு வைக்கிறீங்க. ஆனால் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க. தமிழர் ஆட்சி தமிழர் மாடல்னு சொல்லிட்டு போங்க. இது தமிழர் நாடு, தமிழர் பூமி, தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தேர்வு செய்கிறாங்க, ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு முதலமைச்சராக்குறாங்க. தமிழர் தேசிய தமிழர் தேசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தமிழ் மாடல் சொல்லுங்கள். அப்புறம் என்ன திராவிட மாடல்? அந்த திராவிட மாடல் எங்கேருந்து வந்தது? திராவிட மா திராவிடத்திற்கு மொழி இருக்கா? நிலம் இருக்கா? திராவிட மாடலுக்கு நிலம் இருக்கா? எங்கள் தமிழர்களுக்கு தமிழ் நிலம் இருக்குது, ஆந்திரத்திற்கு ஆந்திரா அங்கே நிலம் இருக்குது, கன்னடத்திற்கு கன்னட கன்னட நிலம் இருக்குது, எல்லாருக்கும் நிலம் இருக்குது. திராவிடம் என்று சொல்லப்படுவதற்கு நிலம் கிடையாது, மொழி கிடையாது, எதுவுமே இல்லாத ஒன்றை கால்டுவெல் சொன்னார் என்பதற்காக நீங்கள் எங்கே பார்த்தாலும் திராவிட மாடல், திராவிட ஆட்சி இதெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து பூசுறீங்களே, அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் நாங்கள் வந்து இதை பதிவு செய்வோம்.
எம்மாடி காடுவெல் சொன்னார். காடுவெலுக்கு முன்னாடியே ஏழாம் நூற்றாண்டிலே இரண்டாம் நூற்றாண்டிலே வந்து திராவிடங்கிற சொல்லு வந்து சொல்லாடல் இருக்குது.
நீங்கள் எல்லாமே அப்படி
வேணும்னா நான் மொபைலில் வச்சுருக்கேன். எல்லாமே வட்ட வடிவ எழுத்துலேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் இதுலேயே இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஆகையினால நேற்றுக்கு கூட ஒரு யூடியூப் சேனலில் இந்த நம்மளுடைய ப்ரெஸ் மீட்டில் நம்ம சினிமா நடிகர் இருக்கார்ல, அவர் சத்யராஜ், அவர் பேசையில் எந்த நூற்றாண்டில் வந்தது திராவிடங்கிறதுனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாகவே அவரே எடுத்து சொல்கிறார்.
ஆ புரட்சி.
ரொம்ப பேருக்கு இந்த திராவிடத்தை பற்றி நிறைய நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க.
இப்போ திராவிடம் என்னன்னு சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
திராவிடம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, திராவிடங்கிறது வந்து இது மொழி குடும்பம், நம்ம எல்லாமே திராவிடர்களாக இருந்தோம். திராவிடர்களாக இருக்கும்போது திராவிடத்திலிருந்து பிரிஞ்சு போனாக்க அதுக்காக திராவிடம் இல்லைன்னு போயிடுமா? நான் சொல்கிறது என்னன்னா, இது திராவிட நாடு, இங்கே எல்லா மக்களும் ஒன்றா தான் இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல சட்டம் ஏற்றி ஐம்பத்தி ஏழில் தனி நாடு, ஒவ்வொருத்தரும் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சாலும் தாய் வீடு இது தானே, தாய் நாடு இது நம்ம நாடு, தாய் நாடு நம்ம நாடு.
அவருக்கு எவ்வளோ நேரம் கொடுக்க நேரம் கொடுக்கணும் சொல்லிட்டேன். ஆமாம்.
இந்த தாய் நாட்டில் வாழக்கூடிய மக்கள் வந்து தாய்க்காகவும் தாய் மொழிக்காகவும் நாங்கள் பாடுபடுவோம் இல்லை? எங்கள் மொழியே தாய்மொழி தமிழ் தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்களை வந்தேரின்னு சொல்கிறது, இந்த இந்த க கஸ்தூரின்னு ஒரு அந்தம்மா கூட எங்களை பற்றி தவறாக பேசி இன்றைக்கி ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு கிடக்குது. அங்கே போய் இங்கே போய் இன்னைக்கு காலையில் அந்த புள்ள எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எங்க இருக்கு?
கண்டுபிடிச்சி நானும் ஃபோன்லேயே பேசிட்டேன். நான் நான் நைனா நீங்களா நைனா என்னை திட்டுனீங்க, நான் பேட்டியிலே சொல்லிட்டேன், நான் அவர் நைனா என்னை திட்ட மாட்டாருன்னு நான் சொல்லிட்டேன். சொல்லிச்சாம்ல, சொல்லியிருக்கு நிறைய பேட்டியில் நான் சொல்லிட்டேன் நைனா என்னை திட்ட மாட்டார் அப்படின்னு. நீங்கள் அப்படி திட்டிடாதீங்க நைனா, நான் இப்போ இங்கே இருக்கேன், சேஃபாக இருக்கேன், அநேகமாக நாளைக்கு எனக்கு பெயில் கிடச்சிரும், நான் வந்து சென்னையில் வந்து உங்களை பார்க்குறேன், பகிரங்க நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை விட்டுடு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து திராவிட நாடுங்கிறது இதுதான். இது விந்திய மலைக்கு மேற்கு இருக்கக்கூடிய பகுதி தென்னிந்தியா. இந்த தென்னிந்தியா தான் திராவிட நாடு. இங்கே இருந்ததெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வந்து சென்னை மாகாணமாக இருந்துச்சு. இந்த சென்னை மாகாணமாக இருந்து நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது, சுதந்திரம் அடையிறது அந்த அடைஞ்ச உடனே அப்போ வந்து இந்த தெலுங்குக்கார ஆளுகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு நாங்கள் மெஜாரிட்டி பீப்புள் நாங்கள் இருக்கோம், எங்கள் நாடு தனியாக பிரித்து கொடுங்கன்னு சொல்லி அவர் வந்து பொட்டி ஸ்ரீராமுலுங்கிறவர் உண்ணாவிரதம் இருந்து மண்டையை போட்டார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு பேர் துப்பாக்கி சூட்டில் செத்து போயிட்டாங்க. அதனால் பிரச்சனை வந்த உடனே நேரு காலத்தில் என்ன பண்ணார்னா, ஸ்டேட் பைபிரிகேஷன் பண்ணிடலாம், மொழிவாரி ராஜ்யங்கள் பிரிக்கலை, நிறைய பேர் இன்னும் அப்படி நம்பிட்டு இருக்காங்க. ஸ்டேட் பைபிரிகேஷன் பண்ணலான்னு கவர்மெண்ட்டில் பார்லிமெண்ட்டில் ஒரு ஜீவோ போட்டு ஸ்டேட் பைபிரிகேஷன் பண்ணுறாங்க. சென்னை மாகாணத்தை பிரிக்கிறாங்க. அப்போ ஆந்திரா பிரிக்கிறாங்க, கர் கர்நாடகா பிரிக்கிறாங்க, கேரளா பிரிக்கிறாங்க, தமிழ்நாடு பிரிக்கிறாங்க. இந்த நாலு மாநிலங்களை பிரிச்சிடுறாங்க. பாண்டிச்சேரியை அதை வந்து டெரிட்டரியாக இதாக வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் அன்றைய ஐம்பத்தி ஆறில் போட்டு ஐம்பத்தி ஏழில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆந்திராவுக்கு தலைநகர் சென்னை நமதேன்னு, சென்னை தான் எங்களுக்கு வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க ஆந்திராக்காரவங்க. அப்போ வந்து என்னன்னா, இவ்வளோ தமிழர்கள் சென்னையில் இல்லை, அது அவருக்கு தெரியும். சென்னையில் அவ்வளோ தமிழர்கள் இல்லை. பூர்வக்குடி மக்கள் அங்கங்கே இந்த மீன் ப பரையாசு அவங்கவுங்க இந்த மாதிரி ஆட்கள் தான் இங்கே கொஞ்சம் பேர் இருந்தாங்களே தவிர அதிகமான தமிழர்கள் இல்லை. எல்லாமே தெலுங்குக்காரங்க தான் இருந்தாங்க. என்ன காரணம்னா, அவங்க வந்து அப்போ வியாபாரங்கள் தொழில் பண்ணது பூரா ஆந்திராக்காரவங்க தான். அப்போ இங்கே வந்து வடபகுதியில் தான் நமக்கு ஃபோர்ட் இருந்தது, ரயில்வே ஸ்டேஷன் இருந்தது. அதனால் அவங்க பக்கத்து இந்த பக்கத்தில் போனால் கும்மிடி பூண்டி, அதுலேருந்து அப்படி போனால் நெல்லூர் இல்லூர் அந்த பக்கம் பூரா ஆந்திரா தானே. இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போ பத்து கிலோமீட்டர் போனாலே ஆந்திரா வந்துடுது. ஆகையினால அவங்க எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க.
ஆகையினால அவங்க வேணும்னு கேட்டாங்க. முத நாள் காமராஜர் கூட ஒத்துக்கிட்டு போயிட்டார். அப்புறம் அவர் மல்லா கடிச்சு படுத்திருப்பார் போல இருக்கு. ஐயையோ, நம்ம வந்து ஆந்திராவுக்கு தமிழ் இதை அதாவது என்ன பேசுனாங்கன்னா, தென்பகுதி வந்து தமிழ்நாடு, கூவம் இருக்குல்ல, கூவாத்துக்கு தெற்க வந்து தமிழ்நாடு, வடக்க வந்து ஆந்திரா, ரெண்டு தலைநகர், ட்வின்ஸு இது மாதிரி, ட்வின்ஸு இது தலைநகரம் மாதிரி இந்த பக்கம் ஆந்திரா, இந்த பக்கம் தமிழ்நாடுங்கிற மாதிரி பேசி முடிச்சுட்டாங்க. அப்புறம் நைட்டு யோசிக்கிறார், என்னடா ஃபோர்ட் அங்கே இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்குது, நீதிமன்றம் அங்கே இருக்குது, கோட்டை கொத்தளம்லாம் அங்கே இருக்குது, அப்படி எல்லாமே அங்கே தானே இருக்குது, இது எல்லாமே நம்ம புதுசாக இங்கே உருவாக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு, அல்ல அல்ல அதெல்லாம் அழிச்சிருங்க, எனக்கு வந்து இதுதான் வேணும்னு சொல்லி க அப்போ நேருவும் அவர் ரொம்ப க்ளோஸு, அதனால் நேருகிட்ட சொல்லி எங்களுக்கு எப்படியாவது சென்னை முழுமையாக வாங்கி கொடுத்துருங்கன்னு பேசுகிறாங்க. அப்போ வந்து சித்தூர் வந்து தமிழ்நாட்டோட தான் இருக்குது, சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்டுமா. அந்த சித்தூரில் எதெல்லாம் இருக்குன்னா திருப்பதி இது இருக்குது, திருத்தணி இருக்குது, இந்த இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சரி வேணா சித்தூர் ஆந்திராவுக்கு விட்டு கொடுத்துருவோம், இதை நம்ம வச்சுக்குவோன்னு வச்சுக்கிறாங்க. அப்படி வச்சுக்கிட்டும் போது அவங்களுக்கு திருப்பதி கோவில் அங்கே போயிடுது, அப்போ க இதுவும் அங்கே போயிடுது, எது திருத்தணியும் போயிடுது. உடனே இவர் நம்ம அப்போ சிவஞானம் ஐயா வந்து என்ன பண்ணார், அவர் ஒரு கட்சி தமிழ் தேசிய கட்சி வச்சுருந்தார். அவர் பெரிய போராட்டம் பண்ணுறாரு. அவர் போராட்டம் பண்ணி திருத்தணியை வந்து நமக்கு வேணும்னு சொல்லி அதிலேருந்து பிரித்து திருத்தணியை இந்த பக்கம் வாங்குகிறோம். இது ஒரு ஹிஸ்ட்ரி. அதுக்கப்புறம் என்னாச்சு, நாகர்கோவில் வந்து இப்போ இருக்க நாகர்கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டு அது அப்போ கிடையாது, அது வந்து கேரளா கூட போயிடுச்சு. அதுக்கு வந்து அங்கே ஒரு தலைவர் உண்ணாவிரதம் இருந்து அவரும் உயிரை விட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதை பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி கன்னியாகுமரியை நம்ம வாங்கிக்கிறது, வண்டி பெரியார் மூணாறு அந்த பகுதிகளை எல்லாம் வந்து கேரளாவுக்கு விட்டு கொடுத்துட்றது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு விட்டு கொடுத்து நம்ம இங்கே வாங்கிக்கிட்டோம். அப்படி வாங்கினாலும் கூட இந்த மார்த்தாண்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரண்மனை இருக்குது. அந்த அரண்மனை வந்து கேரளா கண்ட்ரோலில் இருக்குது, கேரளா அரசு கண்ட்ரோலில் இருக்குடா அந்த அரண்மனை, மிகப்பெரிய அரண்மனை. ஒரு நாளைக்கு பார்வையாளர்களே ஒரு லட்சம் பேர் வந்து பார்க்குறாங்க, நல்ல வருமானம் வருது. அது வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது, நம்மகிட்ட இல்லை. அதை அந்த காலத்தில் அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு நம்ம வாங்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வரலாறு.
ஐயா, இப்ப இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அவரோட கருத்து என்ன அப்படின்னா, ஆஹ் இப்போ தமிழுக்காக நிறைய தமிழ் புலவர்கள் வந்து இருக்காங்க, அதே போல ஈழ மக்களுக்காக போராடி எவ்வளவோ மொழிப்போர் புலவர்கள் இருக்காங்க, அவங்களுடைய சிலையை வைக்காம எல்லாத்துக்குமே இவருடைய பேரை வைக்கிறீங்க அப்படின்றத.
ஏம்மா அம்மா ஏம்மா இல்லை அவர்கிட்டே மறுபடியும் ஏம்மா அவர்கிட்டே மறுபடியும் கேட்காத, ஆறு அரை மணி நேரம் பேசிட்டாரு. நான் சொல்லிடுறேன் பாரு, இதெல்லாம் நடந்த வ வரலாறு.
ம்
இந்தியா வந்து மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது அங்கே கொஞ்சம் இருக்குது, அங்கே கொஞ்சம் இருக்குது, அங்கே கொஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் போகிறான்னாங்க, நாங்கள் இந்த பக்கம் போகிறோன்னோம், எங்கள் ஆளுங்க இந்த பக்கம் போகிறோன்னாங்க, தெலுங்காரங்க அந்த பக்கம், தமிழ்நாடு இந்த பக்கம் போகிறோன்னாங்க. அதனால் த இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, வரையறை பண்ணி உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு வச்சிங்க, உங்களுக்கு இந்த அது அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ திராவிட நாடு சொல்கிறீங்களே, திராவிடம்னு பேசுகிறீங்களே, திராவிடம் வந்து எந்த திராவிடம்? தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளம், துளு அப்படி ஒரு மொழி இருக்குது. என் இந்த இது இந்த மாநிலத்தை தவிர்த்து இந்த மூணு மாநிலம் இருக்குல்ல, அங்கே போய் நீங்கள் போய் திமுக கொடியை ஏற்றுங்க. நாளைக்கு அவங்க அங்கே வந்து அங்கே வந்து போராட்டம் பண்ணுங்க, வாழ்வுரிமைக்கு போராடுங்க, பொதுக்கூட்டம் நடத்துங்க. நீங்கள் உங்களுக்கு இழிச்ச நாடு தமிழ்நாடு தானே?
அங்க முடியாதே, அந்த நாட்டு மக்கள் தானே பண்ணணும்.
ஆ அப்புறம் உங்க உங்களுக்கு உங்களுக்கு என்னது?
அங்கே எதுக்கு அங்கே எதுக்கு நாங்கள் போகணும்?
ஆ அப் திராவிடன் சொல்கிறீங்களே, திராவிடன் எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
இது எங்கள் தாய்நாடு, நாங்கள் எதுக்கு அங்கே போனோம்? ஐ இவருக்கு புரியாமல் பேசுகிறாருமா.
என்ன புரியாமல் பேசுது?
ஹைதராபாத்தில் திராவிட பல்கலைக்கழகம்னு இருக்குது. திராவிட இருமா திராவிட பல்கலைக்கழகம்னு எங்கே இருக்குது?
அதே போல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு கருத்தை வச்சிருக்காரு இல்லையா?
ஆ
ஹைதராபாத்லேயும் இருக்குது. அதுக்கு வைஸ் சான்சலர் இருக்கார். அந்த பல்கலைக்கழகத்தில் பல சர்வகலாச்சாலை நிறைய மாணவர்கள், ஐயாயிரம் பத்தாயிரம் மாணவர்கள் பயிலக்கூடிய க பயிலரங்கம் அது. சரியா? யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியே திராவிட திராவிடியன் யூனிவர்சிட்டி. இந்த திராவிடியன் யூனிவர்சிட்டி இருக்கிறதே ரொம்ப கூ ரொம்ப கூமுட்டைகளுக்கு தெரியாது, ரொம்ப கூமுட்டைகளுக்கு தெரியாது.
யாழ்ப்பாணத்தில் எங்கள் நூலகம் இருக்குது. சரி
சரி,
சரியா?
சரி இருமா ஏமா அவர் சொல்கிறதுக்கு பதில் சொல்லணும்.
மொழிப்போர் தலைவர்கள் யாராவது
யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு நூலகம் இருக்குது. எங்களுடைய எங்களுடைய எல்லா மொழி இதுவும் அங்கே தான் இருக்குது எங்களுக்கு. அதை நாங்கள் போய் அங்கே இப்போ கொண்டாட முடியுமா? ஹைதராபாத்தை பேசுகிறாரு, யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு எங்கே அதாவது தமிழன், அதாவது பாரத நாடே பழந்தமிழர் நாடுங்கிறான். இந்தியா முழுவதும் எங்கள் நாடு சொல், நீங்கள் வந்து தமிழ்நாடு வந்து நான் எங்களுக்கு சொந்தங்கிறீங்க. இந் அதாவது பாரத நாடே பைந்தமிழர் நாடு அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். உலகத்தில் எங்கு பார்த்தாலும் தமிழன் வாழாத இடமே கிடையாது இந்த உலகமே. அதான் என்ன சொல்கிறான் அம்பேத்கர், என்ன சொல்கிறாரு? இந்த நாட்டினுடைய சட்ட, அதாவது ச சட்டத்தை சட்டை எழுதி கொடுத்த அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு? தெற்காசியா முழுவதும் தமிழ் தமிழ் தாய்மொழி தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் பரவி வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நான் இந்தியாவே எங்கள் நாடு, உலகம் முழுவதும் கலாச்சாரம் பரவி இருக்கு. எங்களை போய் வந்து நீங்கள் வந்து நாங்கள் திராவிடர்கள், இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன், இதில் வந்து இங்கே வந்து இது இருந்தது, ஒரு காலத்தில் இருந்தது, வாழ்ந்தீங்க, எல்லாம் சரிதான். உங்களுக்கு வரையறை பண்ண பிறகு நீங்கள் வந்து எங்களை விடுங்கிறோம், எங்களை ஆளை விடுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, இது எங்கள் நாடு, நாங்கள் எங்களுக்கு தனி நாடு வேணும். இப்போ இப்போ கேட்குறாரு எங்கள் நாடு வேணும்னு கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம், ஆளை விடுங்க ஆளை விடுங்கன்னா இவங்க ஆட்சி அமைச்சிட்டாங்களா சொல்லுங்க? ஆட்சி அமைச்சிட்டாங்களா?
நீங்கள் நீங்கள் ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுத்து எப்படி ஆட்சி அமைக்க முடியும்?
மற்ற இல்லை, ஐயாயிரம் கொடுத்தோம், பத்தாயிரம் கொடுத்தோம், போ வேற ஏதாவது கூட பண்ணணும்.
அப்புறம் ஆ ஆடு வெட்டி கடி விருந்து வைக்கிறீங்க நீங்கள்.
ஏ சும்மா இருங்க சார், நாங்கள் எதை வேணாலும் பண்ணுவோம்.
ஆ ம் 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 ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், படிக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், பிள்ளைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், ரெண்டாயிரம் வந்து இதுதான் வந்து இது இங்கே ஆயிரம் ரூபா கொடுத்துவிட்டு அப்பங்காரன் ஐநூறுரூவா அங்கே எடுத்து போயிடுறான் டாஸ்மாக்கு.
ஓட்டு அரசியல் தான் இது. ஓட்டு அரசியலுக்காக இதையும் பண்ணுவோம். அவுரங்கசீப் என்ன பண்ணான்? கூட பிறந்த தம்பிகளை கொன்னான். ஏ இருங்க சார், யார் போக சொன்னா? நாங்கள் வா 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 வான்னு கையை பிடிச்சி கூப்பிட்டோமா?
நீங்கள் திறக்கலன்னா அவன் எப்படி குடிப்பான்?
நான் நீங்க தர நீங்க குடிக்கிறத நிப்பாட்டுமா, நாங்க மூடுறோம்.
மூடுங்க. அது இது இது
குடிக்கிறத நிப்பா, வியாபாரம் நடக்கலைன்னா கடையை
அது
எப்படிமா இருக்க?
மூடிடுவோம்ல.
இந்த
எப்படி ஐயா சமூக நீதியை
ஏ
கேள்வி எப்படி இருக்க?
பத்தி பேசுறீங்க?
இருமா இருமா, ஒரு ஹோட்டல் இருக்கு, ஹோட்டல்ல யாருமே சாப்பிட போகலைன்னா ஹோட்டல் மூடிடுறாங்களா இல்லையா?
ஆ. ம்.
ஒரு பலசர கடையை திறக்கிறான், அங்கே ஒன்றுமே போனி ஆகலைன்னா கடையை மூடிட்டு போயிடுறான்ல. அது மாதிரி நாங்கள் கடையை திறந்து வச்சிருக்கோம், யாரும் குடிக்காதீங்க, யாரும் போகாதீங்க, நாங்கள் கடையை மூடிடுறோம்.
நாங்கள்
திறந்தாதான் குடிப்பாங்கன்னு தெரியுதுல.
இல்லை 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 நாங்கள் கத்தி எடுத்து குத்துவோம்.
இந்த இந்த பாரு, அந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கூடாது.
ஏமா நாங்கள் கத்தி எடுத்து குத்துவோம். நாங்கள் கத்தி எடுத்து குத்துது எங்களுடைய எங்களுடைய தொழில். கத்தி எடுத்து ஒரே குத்து வயிற்றுல குத்துறது. ஏன்னா அதை சரி பண்ணி மருத்துவம் பார்த்து சரி பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கணும் அப்படி சொல்கிறாங்க. நான் சொல்கிறது புரியுதா உனக்கு? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் இரு வரையறைக்கு உட்பட்ட நான் நாலஞ்சு பேர் வந்து இங்கே சா சாராய ஆலையை வச்சுருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? படிப்படியாக இந்த மண்ணினுடைய சா சாராய அதாவது மதுபான கடைகள், டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் சொல்கிறீங்க. இதுவரை மூ ஏன் மூடலன்னு கேட்டால் நாங்கள் மூடி இருக்கிறோங்கிறீங்க. வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் கடை மூடுவோன்னு சொன்னீங்க. ஜெயலலிதா ஒரு ஆயிரம் கடை மூடுது. நீங்கள் மூடுங்கன்னு சொன்னால் அது எங்கள் இஷ்டம். இப்போ இந்த தீபாவளிக்கு எத்தனை கடை திறந்தீங்க நீங்கள்? ஆ நீ
எத்தனை கடையும் திறக்கல.
மூவாயிரத்தி ஐநூறு கவுண்டர்ஸ்.
டே சும்மா இருமா, யாருமா கடை திறந்தது?
ஏன் நான் காட்டுறேன்,
ஆமா, நீங்க தான் மூவாயிரத்தி ஐநூறு
ஏ
நான் காட்டுறேன்,
கவுண்டர்ஸ். இது மட்டும் இல்லாம டாஸ்மாக்ல வேலை பார்க்கக்கூடிய
லூ இங்க பாரு, இதெல்லாம்
நான் காட்டுறேன்.
ஊழியர்களே டார்கெட் கொடுக்குறீங்க.
லூசு லூசுத்தனமான கேள்வி கேட்குற, அப்புறம் அது மாதிரி பேசுகிற.
கேட்டா லூசு,
இங்கே பாரு,
ம்.
கேட்டா லூசு.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, கடை வந்து நாங்கள் புதுசாக திறக்கலை, ஏற்கனவே இருக்க கடையில் கூட்ட நெரிசல் தாழாமல் இருக்கிறதுனால
ம். ஓ,
ம் கவு கவுண்டரு.
கவுண்டர் தனி கவுண்டர் போ, உள்ளுக்குள்ளேயே ஒரு கவுண்டர் பாய்.
ம்
கவுண்டர்ஸை தான் சொல்றோம் மூவாயிரத்தி ஐநூறுன்னு.
இந்தாம்மா டேபிள், இந்தாம்மா இது டேபிள், இருங்க ஐயா, இது டேபிள் ஒன்று தானே, நான் என்ன பேச விடுங்க, இது டேபிள் ஒன்று தானே, இங்கே
ரேஷன் கடையில் ரேஷன் கடையில் பருப்பு கிடையாது.
ம்.
ஒரு ட்ராயர் இருக்குல்ல, அங்கே ஒரு ட்ராயர் இருக்குல்ல, அவ்வளோதான்.
ம் ம்
அது மாதிரி அந்த கடைக்குள்ள ரெண்டு கவுண்டர் போட்டிருக்கோம்.
ம்.
இதில் என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு?
ம்.
ஐநூறு கடையை மூடணுமே, அதை ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஐநூறு கடையை
ஆ
ஏன்னா அது மக்கள் நலத்துக்காக கொண்டா கொண்டு வந்திருக்கீங்க.
மூடணும்ல.
அதனால கூட்ட நெரிசமா இருக்கிறதுனால இன்னொரு கவுண்டரை ஓபன்
ஆமாம்
ம்
பண்ணிருக்கீங்களா?
ஆமாம். இப்போ எந்த ரேஷன் கடையில் அங்கே கூட்டம் தள்ளி சாக்கிது?
ம்.
ரேஷனில் எந்த நேரம் போனாலும் பொருள் கிடைக்கும்.
ம்.
ஏ
ம்.
சும்மா இந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
பாத்தியா, இப்போ ரேஷன் கடையில் அம்மா ரே அம்மா ரேஷன் கடையில் பருப்பு கிடையாது, பாமாயில் கிடையாது.
இந்த seeman தம்பி தும்பிகளுக்கு பூரா இதுதான் வேலை, எதையாவது பேச வேண்டியது, பண்ண வேண்டியது. யார் சொன்னா?
ஆ நான் காட்டுறேன், நான் இப்போ நான் ஆட்சி போகிறேன்.
நீங்க காட்டுவீங்க, நீங்க காட்டாதான் சினிமாவா?
அப்புறம் ஆ ஆமாம் ஆமாம் வந்தால் கேட்டால் அதாவது சொன்னதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம்.
நீங்க காட்டுவீங்க, உங்க தலைவரும் காட்டுவாரு.
வார்த்தையை பார்த்தோன்னா அந்த மாதிரி வாய்ஜாலம் யாருமே அது கலைஞர் கற்றுக் கொடுத்துட்டு போட்டார்.
ம்.
ஏன்னா விடியல் ஆட்சி, அதாவது விடியாமு, அது எப்படி தான் சொல்கிறேன்னு தெரியல. அதாவது இந்த நாஞ்சில் சம்பத்துன்னு ஒருத்தர் பேசி பார்த்துருக்கீங்களா?
ம்.
நாஞ்சில் சம்பத்து பொய்ய, அதாவது பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானன்னு ஒரு பாட்டு இருக்குது. ஏன்னா திமுக காரங்க எல்லாருமே இதை நாங்கள் கேட்டால் தான். இப்போ எவனும் கேட்கறது இல்லை. அண்ணா திமுகவில் வந்து எடப்பாடி அந்த கட்சியை காவந்து பண்ணுறதுக்கு எங்கள் சித்தப்பு படாத பாடுபடுது. அந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் டிடிவி தினகரன், இந்த பக்கம் சசிகலா, இந்த பக்கம் வந்து அப்புறம் வந்து உதயகுமார் ஒரு பக்கம் கிளம்புறான், எல்லாரும் கிளம்புறாங்க. அந்த கட்சியை கிளம்பு. இப்போ தமிழ்நாட்டில் திமுகவை கேள்வி கேட்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்குது. இந்த நாம் தமிழர் கட்சியை கேள்வி கேட்கிறவனை களங்கப்படுத்தணும். ஏன்னா அதுக்கு என்ன வழின்னு ஏமா அதுக்கு ஒரு நூறு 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 யூடியூபர்ஸை வச்சு மாதம் இவ்வளவு சம்பளம் கொடுத்து எங்களை களங்கப்படுத்தி எங்களை வந்து அதாவது அரசியலை விட்டு இவர்கள் பின்வாங்கி செல்ல வேண்டும்ங்கிற ஒரே காரணத்தினால திமுக இந்த வேலையை செய்யுது. நாங்கள் கூட்டம் போட முடியல. கூட்டம் போட்டால் நானே சொல்கிறேன், நாங்கள் இன்னைக்கு கூட்டம் போடுறோம், நாளைக்கு அதே இடத்துல கூட்டம் போடு, முதல் நாள் கருத்து நாங்கள் சொல்கிறோம், எங்கள் கருத்துக்கு எதிர்கருத்து தான் சொல்லுன்னா கூட்டம் போடுற எங்கள் தம்பிங்களை மேடை அமைக்கிற போய் அடிக்கிறீங்க, நீங்கள் பேனரை கிழிக்கிறீங்க.
உங்களை இவ்வளோ நாள் விட்டு வச்சதே தப்பியா? அதனால தான் நீங்கள் இவ்வளோ பேசுறீங்க.
நாங்கள் விட்டு வச்சு தப்பு.
நீங்கள் என்ன விட்டு வைக்கிறீங்க?
நாங்கள்
என்கிட்ட ஒன்றரை
ஜனநாயக
ஆமாம்
லட்சம் தொண்டர்களை
கருணாநிதி திராவிட
ஆமாம்
வச்சிருக்க கட்சி.
மாடல் ஆட்சி தவிர வேற
டே
ஆ
எந்த கட்சியும்
ஒன்றரை லட்சம் தொண்டர் இருக்கான்.
எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அந்த தொண்டர்கள் எல்லாம் இவங்கிட்ட இன்னும் முப்பத்தாயிரம் லட்சம் பேரை வச்சுக்கிட்டு நாங்கள் ஒன்றரை லட்சம் பேர்த்துல ஒரு முப்பத்தாயிரம் பேர் போனோன்னா சரியாக போயிடும், காணா போயிடுவாங்க.
நீங்கள் நீ அதெல்லாம் அது அந்த படத்தை ஐம்பது வருஷமா காட்டிங்க நீங்க.
இங்கே பாரு.
ஒரே படத்தை காட்டி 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 எங்கள்கிட்ட வந்து ஒன்றரை லட்சம் பேர் இருக்கிறான், எங்கள்கிட்ட ஒன்றரை லட்சம் பேர் தீ குளிப்பான் தீ குளிப்பான்னு நீ நான் சொல்ற.
ஆமாம் ஆமாம்,
நீங்க உண்மையிலேயே இந்த அதை ஒன்றரை லட்சம், அதாவது ஒன்றரை கோடி, ஒன்றரை லட்சங்கிறார், ஒன்றரை கோடி உங்களுக்கு தொண்டர்கள் இருந்தால் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டர் கிடையாது, கோழி பிரியாணி கிடையாது, ஐநூறுரூவா பணம் கிடையாது, ஆடு விருந்து கிடையாது, புடவை கிடையாது, வேட்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. தேர்தல் அறிக்கை நாளைக்கு கொடுங்க, ஒருத்தன் ஓட்டு போடுறான்னு பார்த்தா உங்களுக்கு எல்லாத்தையும் ஓட்ட காசு கொடுத்து ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து ம் ஆ
இங்கே பாருமா, எல்லாம் இவங்க இவங்க தர்றாங்க போல இருக்கு. ஏன்னா புலம்பிறந்த புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள்லாம் பணம் அனுப்புகிறாங்க.
ம்
அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இவங்க கொளிக்கிறாங்க.
நாங்கள் தான் சொல்கிறோமே, வந்து ரைடு போடுங்கன்னா வர மாட்டேங்கிறீங்க.
இங்கே பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸு, அங்கே ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் வாடகைக்கு ஒரு பங்களா, ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர்
நாங்கள் தான் ஒரே வருஷத்தில்
ஐயா, அதே போல வந்து.
வேலைக்கு, இவங்களுக்கெல்லாம் மாதத்துக்கு ஒரு சம்பளம், இதெல்லாம் கொடுத்து பேச சொல்கிறாரு.
ஆ நாங்கள் அதான் ஒரே வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி மச்சான் மச்சான் யார் யார் சபரீசனும் தம்பி இருக்கிறார்கள் இன்னைக்கு உதயநிதி, அவரும் முப்பதனாயிரம் கோடி வச்சிருக்கிறத நாங்களா சொன்னோம்? இந்த நாடு சொல்லுது. எங்கள்கிட்ட வந்து அவன் எவனாவது வந்து வேலைக்கு போகிறவன் எவனாவது வந்து திரள் நிதி ஒரு லட்சம் கொடுத்தான், திரள் நிதி வந்து ஐம்பதாயிரம் கொடுத்தான், அவன் அவன் கஞ்சி குடிக்க கஷ்டப்படுறான். இனமானத்தோட மானவோட நான் இருக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் போய் விக்கிரவாண்டியில் போய் பத் பதிமூணு நாள் இருந்தேன். பதிமூணு நாள் அந்த மண்டபத்தில் தங்கி அங்கே போடுற அந்த உணவு கஞ்சியை குடிச்சு போட்டு இனமானத்தோட வேலை செஞ்சேன். நான் சொல்கிறேன், அந்த பதிமூணு நாளில் உங்களுடைய ஆள் யார் யார் இருந்தால் ஐயா யார் யார் பாத்தியா?
ஏன் நாங்கள் தான் பிரியாணி போட்டோமே, வந்து சாப்பிட வேண்டியது தானே? நாங்கள் தான் தெரு தெருவுக்கு பிரியாணி போட்டோமே, வந்து சாப்பிட வேண்டியது தானே?
ஆ நீங்கள் பிரியாணி போட நாங்கள் சாப்பிட்டு எங்களையும் வந்து ஓட்டு போட சொல்லுவா சொன்னாலும் சொல்லுவீங்க. கட்டை விரலை வச்சு மையா இருக்கிற நீங்கள் தானே நீங்கள்.